வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்குறோம் போறோம்னு பார்த்தா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசியிலேயே நீடித்திருக்கிறார். தொடர்ந்து ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்த்து நல்ல பலன்களை நீடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த குருவின் பெயர்ச்சி எந்த ஒரு அமைப்பும் வந்து ஜனவரி மாதம் இல்லை. ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியே வந்து ஜனவரி மாதம் இல்லாமல் இருப்பது ஒரு சிறப்பு. ராகு பதினொன்றாம் இடத்தில் நீடித்திருக்கிறார். கேது வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் குருவின் பார்வை பெற்று எந்த விதத்திலையும் ஒரு பெரிய அசௌகரியத்தையும் இதையும் கொடுக்காத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல உழைப்பு கொடுக்கக்கூடிய சனி பத்தாம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்துல உழைக்க வைக்கிறார். கடுமையாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தற்காகவும் உயர்வை நோக்கியும் உழைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஜனவரி மாதமும் அதே தொடர்ச்சியான சில பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். இந்த நாலு ஆண்டு கிரகமாகிய ராகு, கேது, குரு, சனிகள் அதே அமைப்புகளை இருக்கிறதாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மாத கிரகத்தை பார்க்கும் பொழுது சுக்கிரன் என்று சொல்லப்படுகிற ரிஷபராசியோட அதிபதி இப்ப எப்படி இருக்கிறாருன்னா, கும்பம். கும்பத்திலே வந்து ஓரளவுக்கு இப்ப மாதத்தின் மூன்று வாரம் கிட்டத்தட்ட மாத கடைசி வரைக்கும் கும்பத்திலேயே ஓரளவுக்கு நட்பு வீட்டிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. பதினொன்னாம் பத்தாம் இடத்திலேயே வந்து சனியோட சேர்ந்து ராஜயோகாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. தொழில்ல வந்து கான்சன்ட்ரேட் பண்றது, வேலை விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்றது, இந்த சொசைட்டில நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்குறதுக்காக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ராசி அதிபதியின் அமைப்பா நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா அவர் ராஜயோகாதிபதியோட சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து கொஞ்சம் ஆஹ் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய கிளாரிட்டி நிறைந்த தாட் ப்ராசஸாகவும் ஒரு எண்ணங்கள் நிறைந்த ஒரு விஷயமாகவும் உத்வேகத்தோடும் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல சுக்கிரன் சனியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காதல் வயப்படுறது, நட்பா ஒரு வருஷம் ஆறு மாசம் பழகிட்டு இருந்தது அடுத்த லெவல் ஆஃப் காதல் ஊடல் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் பல ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்கலாம். அது குறிப்பா பாத்தீங்கன்னா மாதத்தின் ரெண்டாவது வாரத்திலிருந்தே வந்து அது மாதிரி சில விஷயங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து லக்னாதிபதி ராசி அதிபதியாகிய சுக்கிரன் சனியோட சம்மந்தப்படுறது வந்து நல்ல ஒரு அமைப்பு, அது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது உண்மையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்நியர் மூலமாக ஒரு பிற மொழி பேசக்கூடிய ஒரு இப்ப நம்மளோட சர்க்கிள் இல்லாமல் அடுத்த சர்க்கிள் மூலமா நல்ல பழக்கங்களும் லாபங்களும் நல்ல ஒரு உத்தியோக உத்வ உத்வ வேலை உயர்வா இருந்தாலும் சரி, தொழில் உதவி உயர்வா இருந்தாலும் சரி, அது மூலமாக ஒரு அந்நிய சூழ்நிலையில கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
அதே சமயத்துல இப்போ சூரிய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசுல இருக்கக்கூடிய எட்டாம் வீட்டுல இருந்து சில விஷயங்கள், இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா நடக்காத விஷயங்கள்லாம் வந்து தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் கண்கூடாக பார்க்க போகிறார்கள். ஸோ சுக்கிரனோட அமைப்பும் நல்லது. அது மாதத்தின் கடைசியில மூன்று மாதங்கள் உச்சம் பெறக்கூடிய அமைப்புகளும் சுக்கிரன் மீனத்துல வரும்போது நல்லது. அதே சமயத்துல சூரிய பெயர்ச்சியும் மிகவும் அனுகூலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிணத்தில் போட்ட கல்லு மேல சில விஷயங்கள் இருந்ததெல்லாம் கொஞ்சம் நகர ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு தை மாசத்திலிருந்து, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து கண்கூடாக பார்க்கலாம். புதன் வந்து ஏழாம் இடத்திலே இருந்து குரு பார்வை பெறுவது அருமையான விஷயங்கள். குழந்தைகளால் நல்ல பலன்கள், குழந்தைகள் நல்லா படிப்பதற்காக நல்ல உத்வேக முயற்சி எடுப்பது, ஒரு ஒரு காலேஜில் சேர்த்துறது, ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்த்துறது, அது மாதிரி விஷயங்கள். மாணவர்கள் நல்லா படிக்கிறது, படிக்கக்கூடிய அமைப்பு பெறவங்க, ஒரு மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகுறது, கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது, நான் படிச்சது வந்து தீர்க்கமாக வந்து வெளிப்படுத்துறங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்கள் புதன் மூலமாகவும் ஆஹ் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா குருவின் பார்வை நேர் பார்வை பெறுகிறார் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு ரெண்டாவது வாரத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு மாறினாலும் தவறில்லை, குருவோட வீட்டுக்கு தான் வரார். கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடெல்லாம் கொஞ்சம் டிராவல் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குறிப்பா புதன் திசை போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெளி மாநிலம் தொடர்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாவே ஒரு டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காகவும் உயர்வுக்காக தான் இருக்குமே ஒழிய ஒரு தப்பான அமைப்புகள் இல்லை. ஸோ புதனோட அமைப்புகளும் புதனோட பயிற்சிகளும் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மூன்றாவது வாரத்துக்கு அப்புறம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் மகரத்துக்கே போகக்கூடிய புதன், அதுவும் ஒரு அருமையான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ புதனின் பெயர்ச்சியாக தனுசு, மகரம், கும்பம் இந்த மூணு பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்று இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நாலாவது வாரம் எல்லாம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. சூரியன் சுக்கிரனோட அருமையான அனுகூல பயிற்சி பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். செவ்வாய் கிரகம் மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலே நீச்சம் பெற்று இறுதி வரைக்கும் இருக்கிறார். கடைசி மூன்று நாட்கள் தான் மகர ரீதியாக இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், partner in life, partner in business, மனைவி, ஆணா இருந்தால் மனைவி, பெண்ணா இருந்தால் கணவன், அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகளும், கொஞ்சம் கிளாரிட்டியோட செயல்படக்கூடிய அமைப்புகளும், ஈகோ இஷ்யூஸ் கொண்டு வராத அமைப்புகளும் தேவைப்படுகிறது. ஏன்னா ரா ஏழாம் வீட்டு அதிபதி மட்டும் நீச்சம் பெற்று வலிமை குறைவாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அவசரமா நம்ம சில செயல்படுறது, கொஞ்சம் கோவப்படுறது, அல்லது நம்ம மனசுல இருக்கிறத வந்து தீர்க்கமா சொல்றதெல்லாம் வந்து கரெக்டான முறையில ரிசீவ் ஆகாம சில எதிர்மறையான சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அந்த ஒரு அம்சம் மட்டும் ரிஷபராசிக்காரர்களை நண்பர்கள், பங்குதாரர்கள், குடும்பத்தினர்களோட கொஞ்சம் அனுசரணையாக போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறதே ஒழிய இதுல தொழில் விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், படிக்கிற விஷயமா இருக்கட்டும், அல்லது வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மாதிரி சில இதெல்லாம் ஸ்லோவா நடந்துட்டு இருந்த மாற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் இந்த தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து கிரக அமைப்பு வந்து எல்லாமே அனுகூலமாக இருப்பதனால் அடுத்த வரக்கூடிய ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி சனி பெயர்ச்சி மிகவும் அற்புதமான ஒரு சனி பெயர்ச்சியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருப்பதனால அதுக்கு வேணுங்க வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு பொற்காலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஏர்லி டேஸ், ஒரு யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேங்கிற மாதிரி வரங்கு வரக்கூடிய நல்ல ஒரு காலத்துக்காக வேணும் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சில அமைப்புகளை மாற்றி உங்களுக்கு அடுத்த விஷயத்துக்கு நீங்க மேலே போகக்கூடிய படிக்கற்களாக இருக்கக்கூடிய சில வாழ்க்கை சம்பவங்களாக கொடுத்து ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புனாலையும் பெயர்ச்சினாலையும் ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளாலும் நம்ம இப்படி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு பலன்களே தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்க லக்னம் எப்படி, லக்னாதிபதி எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து இந்த கோச்சாரம் நம்ம பேசினப்ப எக்ஸ்பிளைன் பண்ண கோச்சாரத்தையும் நம்ம வந்து ஒப்பிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது உண்மையுமே துல்லியமான வாழ்க்கை ப்ரிடிக்ஷன்ஸ், நீங்க டெசிஷன் எடுக்கிறதுக்கு வேணுங்கிற ஒரு துல்லியமான சில விஷயங்கள் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத நேயர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.